நல்ல படம் அதிகமாக வர்றதில்லை. அது சொன்னால் நிறைய பேர் வந்து இவரு காண்டா பேசுகிறாரோ அப்படின்னு நினைக்கிறேன். நான் எந்த காண்டும் கிடையாது. விஜய் சேதுபதியை பார்த்து ஒரு பென்ட்ரைவ் ஏற்றி கொடுத்தேன். ஒரு 3 டியூன், நல்ல டியூனு, பக்காவான tune. I am very sorry, அடுத்த வீட்டுக்காரி, பைக்கில் ஏறி விட்டேன் சவாரி.
ஆனா இதை அவர் கேட்டாரா?
கேட்கவே இல்லை.
ஆ.
பென்ட்ரைவ்ல ஏற்றி கொடுத்தேன், கேட்கவே இல்லை அவர்.
ஆ.
அவர் எனக்கு மியூசிக் டேஸ்ட்டே தெரியாதுன்ட்டார். அது என்னன்னு தெரியல. மியூசிக் டேரக்டர் போனாலே பெருசாக யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை. என்னன்னா சினிமாவில் கூப்பிட்டு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. அதுதான் பெரிய வருத்தமாக இருக்குது. சினிமாவில் அப்படி தான் சார். யாரும் இங்கே ஒரு நன்றி விசுவாசம், ஒரு தெரிஞ்சவங்க அப்படிங்கலாம் சினிமாவில் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இத்தன வருஷமா பயணிச்சிருக்கீங்க. இப்ப ஒரு நன்றி விசுவாசம் இல்ல அப்படின்னா சார், கூப்பிட்டு பார்த்து பேசுறதெல்லாம் கூட ஒரு பெரிய நடிகர்கள் கிட்ட அதெல்லாம் பழக்கமே இல்லையோ?
இல்லை இல்லை, அது இல்லை.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது இசையமைப்பாளர் பரணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ உங்களுடைய இசையில வந்துட்டு நிறைய படங்கள் இருந்தா கூட இன்னைக்கு யங்ஸ்டர்ஸை பிடிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நீங்க வந்துட்டு பண்ணியே ஆகணுங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கு இல்லையா?
ஆமாம்
இப்போ அதுல வந்துட்டு ஒரு தடவை கூட நீங்க ஒரு பாடல் ஒன்று பாடி காமிச்சீங்க. இந்த LOV love BOY பாய் அப்படின்லாம் ஒரு பாடல்லாம் பாடி இந்த ஒரு நுணுக்கம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு வந்துட்டு அப்கிரேடடா இருக்கு சார் உங்களுக்கு?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் தான் சொல்கிறேன், இன்னைக்கு வேர்ல்டு பெஸ்ட்டு ஏதோ அதான் கேட்குறேன்.
ம்ஹ்ம்.
நான் வந்து எனக்கு வேணால் வயசாகலாம், என்னோடய இசை வயசே ஆகாது.
ம்ஹ்ம்.
அது யூத்துலேயே தான் இருக்குது. அது என்ன தான் நான் தான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், யார் வேணாலும் என்னோட வந்து கம்போஸ் பண்ணட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேனே.
ம்ஹ்ம்.
ஒரு படம் கொடுப்போம், நானும் கம்போஸ் பண்ணுறேன், அவங்களும் கம்போஸ் பண்ணுறேன். எது நல்லா இருக்குன்னு மக்கள் தானே சொல்ல போகிறாங்க. பிடிச்ச இடத்துக்கு போகிறாங்க, இல்லைன்னா வந்து தேவையில்லைன்னு சொல்ல போகிறாங்க.
நிச்சயமா.
எனக்கு அந்த கட்ஸ் இருக்குது. கட்ஸுன்னா நான் அதுக்குள்ளே இருக்கேன், அதனால் அப்படி பேசுவேன். அது சில பேருக்கு மண்டக்கணமாக கூட தெரியலாம். எனக்கு அது மண்டை, என்னோட நான் அதை தன்னம்பிக்கையாக நினைக்கிறேன். இன்றைக்கி யார் கூட வேணாலும் எப்படி வேணாலும் கம்போஸ் பண்ணி, ஏன்னா வேர்டு நானே எழுதுவேன், நான் லிரிக்ஸ் அப்போலேருந்து பண்ணுவேன்.
ம்.
இப்போ கூட நிறைய வேர்டு எழுதியிருக்கேன். அந்த வேர்டெல்லாம் இப்போ இருக்க பசங்க எழுதுவாங்களா தானே. நானே கம்போஸ் பண்ணி, நானே பாட்டு எழுதி, நானே பாடி ரெக்கார்ட் பண்ணிடுறேன். அது எனக்கு கடவுள் கொடுத்துருக்குல்ல.
நிச்சயமா.
அதனால் அது கரெக்டான ஒரு படத்துக்கு அமைச்சுன்னா ஹிட் ஆகிக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். இப்போ நிறைய படம் வந்தது, நான் நிறையாவும் அதை வந்து கணக்கில் நிறைய பண்ணலை.
ம்.
ஒரு குறிப்பிட்ட கதைகள் நல்லாயிருக்கு, அதை மட்டும் கமிட் பண்ணி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் படம் பண்ணால் தான் இப்போதைக்கு இங்கே ஹிட் கொடுக்க முடியுங்கிற நிலைமை இருக்குது. அதனால் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சார், எங்களுக்காக அந்த பாடல் சில வரிகள் பாட முடியுமா சார்?
எல்லாமே பாடி காட்ட முடியாது ஒரு, ஏன்னா அது ஒரு மியூசிக்கோட சேர்த்து தான் அந்த சாங் கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ. கரெக்ட், கரெக்ட். ஆமா, ஆமா.
ஒரு இந்த தமிழ்லேயே வந்து ஒரு ரேப் மாதிரி பண்ணுறோன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன், அது என்னன்னு தெரியாது, ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்.
என் பசங்களுக்கெல்லாம் பயங்கரமாக பிடிக்கும்.
ம். ம்.
பாட்டைத்தான் கேட்டு பாருங்கோய், ஏ அண்ணாலங்கா விண்ணாலங்கா கோட கோடி முருங்க கொண்ட எல்லாம் பூவுதிர பாலம் ரெண்டு வர பந்து வந்தா பூவுதிர் மீச முறுக்கி விட முக்கு மேல கைய வைக்கதா, அந்த மாதிரி ஒரு பாட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
தந்தான தான தான ஜங் ததக் ஜிக் ஜங் சச்சக் ஜிக் ஜிங் சச்சக் அப்படி ஒரு சிம்பிளாக ஒரு தமிழ் ராப் மாதிரி இருக்கும் அது.
ம்ஹ்ம்.
ஆமாம், ட்ரை பண்ணுறேன் ஏதோ ஒன்று. அது என்னன்னு வேர்டு எனக்கும் தெரியாது, கேட்குறது சூப்பராக இருக்குது.
ஆஹா. சார் ஆனா இப்ப இந்த என்னன்னு தெரியல வேர்டு. ஆனா நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல சார். இப்ப ஆ அதான் அதேதான்.
இப்போ சம்சா சல்பசாவே அப்படி தானே உங்களுக்கு?
ஆமா.
சம்சா சல்பசா என்ன அது கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல சவுண்டிங்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் அதை தான் நம்ம ட்ரெண்டுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி தானே பண்ணுறோம்.
உண்மதான்.
அதை நான் ஆரம்பிக்கல அப்படி தானே பண்ணிட்டு இருந்தேன்.
உண்மதான், உண்மதான்.
அதான் எஸ்வி சார் சொன்னார், நீ வந்து ஜூட்டடியிலலாம் சுந்தரமாலா சம்சா சல்பசா அந்த மாதிரிலாம் பண்ண, அதே ட்ரெண்டாக பிடிச்சிக்கிட்டாங்க எல்லோரும், வேர்டு மீனிங் இல்லாமல் எழுதுறாங்க அப்படின்னு ஒரு தடவை எஸ்எஸ்சி சொன்னார்.
ஆஹா. ஆஹா.
ஏதோ ஒரு சவுண்டுக்கு போடுவோம் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ண சவுண்டுக்கு நிறைய சாங் இருக்குது.
சிறப்பு, சிறப்பு.
இப்போ நான் ஒரு ஆல்பம் போல் ஒன்று கம்போஸ் பண்ணேன், அது கூட இருக்குது.
ஆஹா.
ஒரு பக்காவாக அது ஹிட் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் ப்ரெசென்ட் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும் அது.
நிச்சயமா.
ஏன்னா நான் வெறும் வார்த்தையாக சொல்லி என்னை யாரும் அவ்வளோ பெரிய நம்ப போகிறது கிடையாது. ஏன்னா அவர் அப்போ பண்ணார், இப்போ என்ன பண்ணுவார் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நான் ஹிட்டு கொடுத்தா அவர் ஒரு தனி ட்ரெண்டு, தனி இன்னைக்கு என்ன பசங்களுக்கு தேவையோ அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. அந்த ஹிட்டு தானே முக்கியம். அதுக்காக தான் ஹிட்டு தான், அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
நிச்சயமா. சார் ஆனா எல்லா ஸ்டேட்லயும் பேன் இண்டியா வந்துட்டு பயங்கரமா ஹிட் ஆயிடுது. ஒரு கேஜிஎஃப் வந்து பேன் இண்டியால அடிக்குது, காந்தாரா அடிக்குது. நமக்கு மட்டும் ஏன் சார் அடிக்க மாட்டேங்குது?
இன்னைக்கு இல்லைங்க, பேன் இண்டியா வந்தது வந்து இப்போ இல்லை. அது நம்மெல்லாம் அது என்ன சந்திரலேகாவே பேன் இண்டியா தான். எப்போ எடுத்த படம் அது?
ம். நிச்சயமா.
அதே பேன் இண்டியா தான். அவனு சொல்லவே இல்லை பேன் இண்டியான்னு. அவனுக்கு உலகம் பூரா ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம ஆளுங்க அதுக்கு ஒரு பேரை கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. படம் நல்லா எடுத்தால் பேன் இண்டியா இல்லைங்க, உலகமே ஓடும். உலகத்தில் எங்கெங்கே தமிழர் இருக்காங்களோ அவங்க ஓடும். நல்ல படம் எடுக்கணும். நல்ல படம் அதிகமாக வர்றதில்லை. அது சொன்னால் நிறைய பேர் வந்து இவரு காண்டா பேசுகிறாரோ அப்படின்னு நினைக்கிறேன். நான் எந்த காண்டும் கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன் ஏற்கனவே போனேன் இன்டர்வியூல. நான் அடுத்தது நல்ல படங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, நான் ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் பேசாது. நல்லது சினிமாவுக்கு நல்லதாக ஒரு 10 படம் பண்ணணும், நல்ல சாங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது நடந்தால் நடக்கும், நடக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். அவ்வளோதானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்று யார் கூட நான் இப்போ போய் போட்டி போடணும் இது பண்ணல. பரணிக்கு பரணி தான் போட்டி. ஏற்கனவே நான் ஹிட்டு கொடுத்துருக்கேன், அந்த ஹிட்டை முறியடிக்கணும். எனக்கு நான் தான் எதிரி. அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இவ்வளோ பெரிய ஒரு ஜேர்னில அடுத்த கட்டமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ண போறீங்க சார்?
நான் இப்போ நிறைய கம்போசிங் பண்ணிகிட்ருக்கேன். எக்கச்சக்கமான கம்போசிங் பண்ணியிருக்கேன். இந்த கம்போசிங்லாம் கண்டிப்பாக வந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் வரும். இப்போ இந்த வியாபாரம் சொல்கிறோமே அது வரும். அது என்னன்னா ஒரு சில ஆர்டிஸ்ட்டாக பார்த்து பண்ணிட்டேன்னா எனக்கு ஆர்டிஸ்ட்டாக சில பேர் ட்ரை பண்ணேன், அவங்க ஏனோ அவங்களும் அப்படியே இருக்காங்க. ஏன் அதான் நம்பி தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது மார்க்கெட்டை நோக்கியே தான் பயணிக்குது. அதான் திரும்ப திரும்ப நம்ம எத்தனை தடவை கேட்டாலும் அதை தான் சொல்ல வேண்டியது இருக்குது. சார் வாங்க ஒரு நாளைக்கு கேட்போம், எனக்கு பிடிச்சா நான் பண்ணுறேன், இல்லைன்னா நீங்கள் போயிட்டுருக்கேன் சார் அப்படி சொல்கிறது கூட ஆள் இல்லை இங்கே சினிமாவில்.
இப்போ இருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க பண்ணுறவங்க கேட்கலாமே, செலக்ட் பண்ணலாமே. ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
நிச்சயமா, நிச்சயமா.
அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவங்களுக்கே அவங்க மேலே நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன். கட்ஸ் இருந்தால் சொல்லுவாங்களே. ஒரு தடவை சூர்யா ஆஃபீஸ் போயிருந்தேன்.
ம்.
சந்திரசேகர் சார்னு அங்கே மேனேஜர் இருந்தார். போய் நான் கேட்டேன். அப்போ சூர்யா பார்க்க முடியல. அதான் நானும் மூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். மணி சாரை பார்த்தேன்.
ம். ம்.
அப்போ நான் விஜய் சேதுபதியை பார்த்து ஒரு பென்ட்ரைவ் ஏற்றி கொடுத்தேன்.
ம்.
ஒரு 3 டியூன், நல்ல டியூனு, பக்காவான டியூனு. I am very sorry, அடுத்த வீட்டுக்காரி, பைக்கில் ஏறி விட்டேன் சவாரி, என் பேரு மாறி அவ பேரு மேரி, ரெண்டு பேரும் ஊரை சுத்தும் உதாரி, அங்கே இங்கே சுற்றினாலும் தப்பு தண்டா எதுவும் இல்லை, அதை இதை சொல்லி வச்சு அக்கம் பக்கம் போனதில்லை, கண்ணு முன்னு தெரியாத காதலுன்னு காதலுன்னு ஊதி விடாது. I am very sorry, அடுத்த வீட்டுக்காரி, பைக்கில் ஏறி விட்டேன் சவாரி. கேட்கறதுக்கு ஏதோ ஒரு புதுசாக நல்லா இருக்குல்ல.
ம். ஆமா. ஆனா இத அவரு கேட்டாரா?
கேட்கவே இல்லை.
ஆ.
பென்ட்ரைவ் ஏற்றி கொடுத்து கேட்கவே இல்லை அவர்.
ஆ.
அவர் எனக்கு மியூசிக் டேஸ்ட்டே தெரியாதுன்ட்டார். அதான் அது என்னன்னு தெரியல. மியூசிக் டேரக்டர் போனாலே பெருசாக யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை.
ஆஹா.
அதனால் நானும் அதுக்கப்புறம் நிறையா முறை ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் நானும் அப்படியே பாலா அண்ணன் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பார்த்தேன், பாலா அண்ணன் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
அது அமையலை.
ம்ஹ்ம்.
அதுதான் சொல்லணும். நான் என்ன கம்போஸ் பண்ணுவேன், எப்படி வச்சிருக்கேன்னு கேட்டால் தானே சார் தெரியும். இப்போ நீங்கள் கேட்டால் தானே உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா.
பரணி சார் ஏதோ ஒன்று புதுசாக பண்ணியிருக்காரு, இந்த மியூசிக் கூட காட்டுங்க சார் அப்படின்னா தானே இது இன்னைக்கு ட்ரெண்டு ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதா, இது என்ன பண்ணியிருக்காரு, என்ன இன்னைக்குள்ள டோன் வச்சு இதை எப்படி பண்ணியிருக்காரு கேட்டால் தானே தெரியும்.
உண்மதான்.
வெறும் டியூனை கேட்டு சொல்லிட முடியாது. ஆனால் இது ஒரு புது ஐடியாங்கிறது தெரியும்.
ம்ஹ்ம். சார், ஆனா இப்ப விஜய் சேதுபதிய போய் பார்க்கும்போது, இப்ப நீங்க சிவகார்த்திகேயன் கூட நெறைய புதுவிதமான விஷயங்கள் பண்றாருன்ற மாரியான ஒரு ஆஹ.
அவரை நான் மேனேஜர்கிட்ட பேசினேன். திருப்பி அங்கே வந்துட்டு சென்னை வந்துட்டு மீட் பண்ணலாம் சார்னாங்க. அதுக்கப்புறம் நானும் இன்னும் பேசலை, கான்டாக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ம்ஹ்ம்.
அவரெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா ஒரு புதுசு தேவை. அவரெல்லாம் இன்னுமே அப்கமிங் ஒரு பெரிய டாப்புக்கு வர வேண்டிய ஒரு நபர். ஒரு கரெக்டான மியூசிக் ரேட்டை ஒரு ஒரு படத்துக்கு செலக்ட் பண்ணி வேறு யாரும் போட்டாக்கா அவங்களோட வளர்ச்சிக்கு தானே சூப்பராக இருக்க போகுது. அது ஏன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
ம்.
அது நம்ம என்ன சொல்ல முடியும் அதுக்கு?
ஆ.
தனுஷ் ட்ரை பண்ணேன், தனுஷ் சாரை.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க மேனேஜர்கிட்ட பேசினா அதுக்கப்புறம் ஒன்றும் பேசலை.
ம்.
என்னன்னா சினிமாவில் கூப்பிட்டு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. அதுதான் பெரிய வருத்தமாக இருக்குது. ஏ என்னையா பேசிட்டு இருக்க, வா சும்மா கேட்டு பார்ப்போம், எனக்கு பிடிச்சா நான் வச்சுக்கிறேன், இல்லைன்னா இல்லை. என்ன பண்ண போகிறீங்க? நான் சொல்கிற விஷயம் நான் பாடி காட்டுறேன், சாங் கொண்டு நான் போட்டு காட்டுறேன், பிடிச்சா வச்சுக்க போகிறீங்க, இல்லைன்னா வெளியே அனுப்ப போகிறீங்க. என்ன பண்ண போகிறீங்க? அதை செய்யறதுக்கு கூட இங்கே ஆள் இல்லை. அதுக்காக தான் நானே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். பார்ப்போம் ஏதாவது ஒரு படம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு புது ஹீரோவை அடித்து நான் பெரிய ஹீரோ கொண்டு வந்துடுவேன் வெளியில். அப்புறம்
<laughs>
அப்புறம் அப்படி தானே பண்ண வேண்டியிருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
நம்ம ஒரு ஹீரோ வளர்த்துக்கணும்ப்பா, எவனா வாங்கல புதுசாக அடித்து ஒரு படத்தை ஏதாவது ஒன்று பண்ணி அடித்து ஒரு ஹீரோ நம்ம வளர்த்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வெறி வரும் சில நேரம் எனக்கு.
ம்.
எது வேணாலும் நடக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. சார் ஆனா இப்ப நீங்க சூர்யா அவர்கள்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப அவருடைய முக்கியமான படங்கள்ல நீங்க பணியாற்றிருக்கீங்க இல்லையா? ஏன்னா பெரிய அண்ணா பண்ணும்போது அவருக்கு மார்க்கெட்டே கிடையாது.
பெரிய நான் பண்ணேன் சார், நான் பார்த்தேன் சார். சூர்யா அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ணக்குள்ள அந்த வயலின் வாசிக்குள்ளலாம் கேட்பார், இது நல்லா நான் வாசிச்சேனா அப்படிலாம் கேட்பார்.
ம்.
அப்படி தான் இருந்தார். நான் அந்த படம் பண்ணிவிட்டு சிவகுமார் சார் வந்து ஏவிஎம் டப்பிங் தேட்டரில் வந்து என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு சிவகுமார் சார். அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்கேன் அந்த பாட்டு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வாய்ப்புகள் அமையலையே. நான் அப்படியும் போய் பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
சூர்யாக்கா அங்கே ஆஃபீஸ் அவங்க வீட்டுக்கே போயிருக்காங்க. சூர்யா சார் பார்க்கணும். சந்திரசேகர்னு ஒருத்தர் மேனேஜர் அப்போ இருந்தார் அவர்கிட்ட.
ம்ஹ்ம். இது எந்த காலம் சார் நீங்க சொல்றது?
இது இருக்கும் சார், இப்போ ஒரு 8-10 வருஷம் இருக்கும்.
Okay, okay. இந்த அஞ்சான்லாம் வந்த டைம்ல.
அந்த டைம் நான் ட்ரை பண்ணேன்.
ம்ஹ்ம்.
ஒரு பேசியிருந்தால் தானே சார் தெரியும் என்னான்னு கூப்பிட்டு பேசுறது கூட. இங்கே சினிமாவில் அப்படி தான் சார், யாரும் இங்கே ஒரு நன்றி விசுவாசம், ஒரு தெரிஞ்சவங்க அப்படிங்கலாம் சினிமாவில் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆனா சார் அப்படி இப்ப நீங்க இத்தன வருஷமா பயணிச்சிருக்கீங்க. இப்ப ஒரு நன்றி விசுவாசம் இல்ல அப்படின்னா சார், கூப்பிட்டு பார்த்து பேசுறதெல்லாம் கூட ஒரு பெரிய நடிகர்கள் கிட்ட அதெல்லாம் பழக்கமே இல்லையோ?
இல்லை இல்லை, அது இல்லை. கூப்பிட்டு நம்மகிட்ட எப்பொழுதுமே மரியாதையாக இருக்குது சிங்கர்ஸு.
ம்ஹ்ம்.
உன்னிகிருஷ்ணன் சாராக இருக்கட்டும், இப்போ ஹரிகரன் சாராக இருக்கட்டும், எங்கே பாம்பே போனால் இதை மீட் பண்ணுறோம்.
ம்.
இந்த சிங்கர்ஸுக்கெல்லாம் அது இருக்குது அவங்களுக்குள்ள.
ம்ஹ்ம்.
அது எங்களுக்குள்ள எங்கள் மியூசிக் கூட அது கனெக்ட் உள்ளது. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் அந்த மாதிரி இல்லை. அதில் அப்படி இருந்தது விஜயகாந்த் இருந்தார்.
ம்.
அவர் எப்போ போனாலும் ஓப்பனாக பேசுவார் எல்லா விஷயமும். அந்த மாதிரி மற்ற யாரையும் நான் பார்க்கல. பிரபண்ணா அப்படி இருந்தார். பிரபண்ண
ம்ஹ்ம்.
அவர் படம் 2 படம் கண்டினியூவாக பண்ணேன். ஒரு சில பேர் தான், அப்போ எல்லாருமே அந்த மாதிரின்னு சொல்லிட முடியாது.
இல்ல. இப்ப சூர்யா அவர்கள பொறுத்தவரைக்கும் நீங்க சொல்லும்போதே, இப்ப அண்மை காலத்துல அவருக்கு பெருசா வந்துட்டு ஹிட் இல்ல.
அதான் நான் பிரபுதேவா கூட ஒரு தடவை போய் மீட் பண்ணேன் இங்கே, ஏதோ ஒரு படம் நடந்துகிட்டு இருக்கல.
ஆஹா.
அப்போ கூட அவர் அதான் சினிமாலாம் ஒரு சூழ்நிலை தான் சார். ஒரு ஆக்ஷன்லாம் நம்ம ஹிட்டு கொடுத்தா தான்.
ம்ஹ்ம்.
அதனால் யாரையும் நம்ம குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க சூழ்நிலை அவங்க பொசிஷன் இருக்குல்ல.
நிச்சயமா.
அவங்களும் இந்த சினிமாவில் போராடிட்டு இருக்காங்கல்ல, தன்னோட வெற்றியை தக்க வச்சுக்கணுங்கிறது. அதனால் யாரையும் நம்ம ஒட்டுமொத்தமாக குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார் இப்போ உங்களுடைய படங்கள்லயே வந்துட்டு இந்த சார்லி சாப்ளின்னு ஒரு படம். அதுல நெறைய இந்த ட்ரெய்லர்ல அப்புறம் வந்துட்டு ஆட்லலாம் கூட ஒரு வாய்ஸ் ஒண்ணு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது இன்னைக்கும் வந்துட்டு அந்த வாய்ஸ கேட்டா, இது அந்த படம்னு சொல்ற அளவுக்கு இருக்கு இல்லையா? எங்க இருந்து சார் அத புடிச்சீங்க அந்த வாய்ஸ?
அது நான் அதான் அதை ஃபீட் பண்ணக்குள்ளே இந்த மாமு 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 சாங்கு ஒன்று பண்ண ஒரு பிட்டு சாங் அந்த படத்துக்கு.
ம்.
அப்போ பண்ணக்குள்ளே அதில் ஒரு வாய்ஸ் அந்த மைனஸ் அந்த +12ன்னு ஒன்று ஒரு இது பண்ணுவோம், வாய்ஸை மாற்றுவோம்.
ம்.
மாற்றி ரிவர்ஸில் போட்டது அது.
ஆஹா.
அதனால தான் அந்த ஒரு கலர் கிடச்சது அது. அது அப்போ தான் நான் சொன்னேன், ஆனந்த விகடன்லேயே வந்து இன்டர்வியூ எடுத்து போனாங்க அந்த வாய்ஸுக்காக.
ஆஹா.
அந்த மாதிரி ரீச் ஆனது. ஏதாவது ட்ரை பண்ணுவேன் புதுசாக. அது டேரக்டர் டீம் எனக்கு செட் ஆகிட்டுன்னு வச்சுங்க, ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுவேன்.
அது மாதிரி டீம் தானே செட் ஆகணும். இப்போ நான் ஜெயிக்கிறது நான் வந்து ஒரு ஒரு கை தானே, நான் ஒரு ஒரு விரலுன்னு வச்சுங்களேன். மற்ற டேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து தானே, அது மொத்தமாக சேர்ந்து அது பயங்கர வைபாகவும் ஹிட் ஆகும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்போம்.
நிச்சயமா, நிச்சயமா சார். அந்த படமே வந்துட்டு சார், அந்த படத்துல கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த சும்மா சும்மாவா இருக்கட்டும், இல்ல எல்லா பாடல்களும் அந்த டைம்ல வந்துட்டு ட்ரெண்ட் செட்.
அந்த வருஷத்தோட சன் மியூசிக்கோட ஃபஸ்ட்டு டாப் ஹிட் அந்த பாட்டு.
ம்ஹ்ம்.
10 சாங் தேர்ந்தெடுத்தாங்க. இதில் நம்பர் 1 சாங் சும்மா சும்மா அந்த வருஷம். அந்த டாப் 10 அந்த இயர் எண்டு போடுவாங்கல்ல, அந்த பாட்டு நம்பர் 1.
ஆமா, ஆமா.
அது மாதிரி நிறைய சாங்கு நம்ம சாங்கு கொஞ்சம் படங்கள் பண்ணாலுமே நம்ம சாங்கு அப்படியே வைப்பேன். நான் கச்ச கச்ச கச்சன்னு படமே பண்ணலையே.
அது ஏன் சார் அது?
அது எனக்கும் இப்போ கூட என்ன தோணுது, ஒரு 10 படம் பண்ணால் போதும் தான் தோணுது. எனக்கு ஆரம்பத்தில் நிறைய படம் பண்ணணுங்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. அது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க கிடைக்கலாம் பண்ணுங்க கிடைக்கலாம் பண்ணுங்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை. ஒரு 10 படம் தெளிவாக பண்ணால் பரணியோட பிறவியே ஓகே ஆச்சு. நிறைய பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ சார்லி சாப்ளின், சுந்தரா ட்ராவல்ஸு, பெரியண்ணா, பார்வண்டு போதுமே, இந்த மாதிரி ஒரு ஹிட்டு படங்களாக பண்ணால் போதுமே. நிறைய படம் பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? மக்களுக்கு அதுதானே தேவை. கொஞ்சம் படம் பண்ணி இவ்வளோ பாட்டு கேட்குறாங்கல்ல. இப்போ எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் ஊரில் நடக்கிறேன், ஏன் பாட்டு 2 பாட்டு அதில் வருது, அதுதானே எனக்கு பெருமை.
நிச்சயமா.
எவ்வளோ பேர் என்னோட 150 200 படம் பண்ண மியூசிக் டேரக்டர் இருக்காங்க, 150 படம் பண்ணி மியூசிக் டேரக்டர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் ரொம்ப வெறும் குறைவான படம் 28 படமும் அவ்வளோதான் தமிழில் பண்ணியிருக்கேன். அதில் சாங் இவ்வளோ ஹிட் ஆகிருக்கு.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பண்ணணும் நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சமாக பண்ணி சூப்பர் ஹிட் பண்ணணும், அவ்வளோதான்.
எஸ்ஏசி அவர்கள் வந்துட்டு உங்கள அறிமுகப்படுத்துறாரு இல்லையா? இந்த முதல் அறிமுகமும், அந்த அறிமுகத்துக்கான அந்த ஒரு பாடலும் நீங்க கம்போஸ் பண்ணியிருப்பீங்களா? அந்த தருணம் எப்படி இருந்தது?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் நான் எல்லா இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன் சார். ஒரு 3 பாட்டு ஃபஸ்ட் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம் விஜய் வச்சு.
ம்.
அது விஜய் படத்துக்காக தான் நாங்கள் பண்ணணுன்ட்டு ரெக்கார்ட் பண்ணோம். அது இப்போதைக்கு நீ ஆல்பம்னு சொல்லியப்பா, நான் அதுக்கு ஒரு நேரம் வரட்டும், நான் உனக்கு அதை வந்து படமாக பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், சாங் கம்போஸ் பண்ணி விஜய் பாட வச்சுட்டோம். பாட வச்சு அந்த 3 சாங்கும் பெரிய நான்னு ஒரு படம் நான் இப்போ எடுக்க போகிறேன் விஜயகாந்த், இது உனக்கு ஒரு பெரிய நல்ல பேர் வரும், இந்த படத்தை நீ பண்ணு அப்படின்னாரு. அது அந்த படத்துக்கு நான் ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணது அந்த நிலவு நிலவே.
இப்ப இந்த பாடல முதல் முதல்ல யார சார் வச்சு பாடுனீங்க ஃபர்ஸ்ட்?
இது வந்து ஹரிகரன் சார், சுஜாதா, அவங்க 2 பேரையும் வச்சு ட்ராக் எடுத்தேன்.
ம்.
நானே தான் செலக்ட் பண்ணி சொன்னேன் சார்ட்ட, இந்த பாட்டை இவங்க 2 பேரும் பாடினா நல்லாயிருக்கும் சார்.
ம்ஹ்ம்.
சரி ஓகே அப்படின்ட்டார் சார். அப்படி தான் ஹரிகரனும் சுஜாதாவும் பாடினது. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. சூர்யா அண்டு பேர் நடித்தது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூர்யா அவர்கள் பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த படத்துக்கு தான் விஜய் அவர்கள் 3 பாட்டு பாடி வச்சிருந்தாரு இல்லையா சார்?
ஆமாம்,
அந்த 3மே அந்த படத்துக்கு பயன்படுத்தப்பட்டுருச்சு இல்லையா?
பயன்படுத்த பாட்டு.
ஆனா பொதுவா வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு படத்துக்கு ஒரு பாடல் பாடுவாருங்கிற மாரி தான் நம்ம கேள்விப்படுவோம்.
ம்.
ஆனா அன்றைய டைம்லயே வந்துட்டு செய்தித்தாள்கள் எல்லாம் வந்தது. 3 பாடல்கள் ஒரு படத்துக்கு பாடி வச்சிருக்காருன்னு. இது எப்படி முதல்ல சாத்தியமாச்சு?
இப்போ இன்ன வரைக்குமே அந்த 3 பாட்டு நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
ஆமா, ஆமா. யாருமே பண்ணல.
விஜய் இன்ன வரைக்கும் இப்போ வந்து அரசியலில் இறங்கிட்டாரு.
ஆமா.
ஒரு படத்துக்கு 3 பாட்டு அடுத்த ஆக்டருக்கு அவர் பாடி கொடுத்துருக்காங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு.
ஆமா.
அவர் படத்துக்கே அவர் 3 சாங் பண்ணதில்லை. மிஞ்சி போனால் 2 சாங் பாடியிருப்பார். 3 பாட்டுங்கிறது இந்த பெரியண்ணா மட்டும்தான்.
இது எப்படி சார் அவர கன்வின்ஸ் பண்ணீங்க?
இல்லை இல்லை, அவருக்கு தம் அடிக்கிற ஸ்டைலு பயங்கரமாக பிடிக்கும் விஜய் சாருக்கு.
ஆஹா.
அது பாடக்குள்ளே இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணாப்புல ரொம்ப அது பிடிக்கும். அது வந்து அப்போ அந்த நேரம் ஒரு படம் எடுத்துருந்தாங்க. அந்த படத்துக்கு அந்த சாங்கை கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார் விஜய் சார்.
ம்ஹ்ம்.
இல்லை இல்லை, அது அவன் மியூசிக்கு, அது ஒரே படமாக அது இருக்கட்டும் அப்படின்னு சார் சொல்லிட்டார்.
ம்ஹ்ம்.
அந்த பாட்டு ரொம்ப அவருக்கு பிடிக்கும். தம்மடி ஸ்டைலை பார்த்து நல்லாவும் பாடி கொடுத்தாரு. இன்ன வரைக்குமே அது பயங்கர இது பயங்கர ட்ரெண்டாக இருக்கும்.
ஆமா. இன்ன வரைக்கும் பயங்கர ட்ரெண்டா இருக்குல்ல சார் அந்த பாடல். சார் அந்த டைம்ல வந்துட்டு இந்த பாடல் வந்து பயங்கரமா எங்க பட்டி தொட்டி எல்லாமே இருக்கும். பொதுவா வந்துட்டு இந்த மாரி பாடல்கள் இல்ல கானா பாடல்னே வச்சுக்கோங்களேன்.
ம்.
தேவா சார் இல்ல தேவா சாரினுடைய ட்ரேட் மார்க் வந்துட்டு உள்ள வந்துரும் இல்லையா? இப்ப நீங்க இந்த பாடல் போட்டதுக்கு அப்புறம் அந்த காலகட்டத்தில எப்படி இருந்தது இந்த மாதிரியான ஒரு ஆ.
இல்லை, இது தனியாக தெரிஞ்சது. இது பாட்டை வந்து கானா மாதிரியும் சொல்லலை, ஃபோக் மாதிரியும் சொல்லலை. இது ஒரு ஸ்டைலாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏன்னா நான் வேலை செய்கிற ஸ்டைலை பார்த்து வேதவள்ளி விரும்பிச்சு, நான் தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து தனலட்சுமி விரும்பிச்சு, ஒரு நம்ம கலாச்சி பாடுவோம்ல, இப்படியெல்லாம் அந்த பொண்ணு என்ன விரும்பிச்சுன்னு ஒரு சந்தோஷத்தில் பாடுவோம், அந்த மாதிரி அது ஒரு கானான்னு சொல்ல முடியாது. இது ஒரு வில்லேஜ் மிக்சடும் இருக்குது இதில். அதனால் இதை வந்து சுத்த கானா சொல்ல, தேவானம் பண்ணுறது சுத்த கானா டைப்பு. இது ஒரு மாதிரி ஃபோக்கில் கலந்த ஒரு மாதிரி சாங் இது.
சிறப்பு சார், சிறப்பு சார். ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கு. நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த அந்த வாய்ப்புகள், அந்த படங்கள், அந்த ஒரு ஹிட் மார்க்கெட் இது எல்லாமே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அமையும் அப்படின்னு சொல்லி நாங்க வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கும், உங்களுடைய அற்புதமான பேச்சுக்கும்.
அதே போல் வந்து ரெண்டு பேரும் வந்து நம்மளோட அனுபவத்தை பேசிக்கிட்டோம். என்னோடய அனுபவத்தெல்லாம் தூண்டி விட்டுட்டீங்க, நல்லா தூண்டி விட்டு நல்லா கேள்வி கேட்டீங்க. உங்களுக்கும் நமது நேயர்களுக்கும் எனது நன்றி, வணக்கம்.